காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 57. பிரம்மமாயினும் நமஸ்காரத்துக்கு உரியவரே. திரிமூர்த்திகள் திரிமூர்த்திகளாக மட்டும் தங்கள் தொழில்களை குறுக்கிக் கொண்டுள்ள போது அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ண நமக்கு காரணம் இல்லை என்றாலும் பிரம்மமோ குறுகலே இல்லாமல் ஒரே விரிவாக ஒரே பெரிசாக இருந்தாலும் அது எதற்கும் மனசு வாக்கு ஆகிய எதற்குமே எட்டாமல் இருப்பதால் நாம் நமஸ்காரம் பண்ணினாலும் அது அதை எட்டாது. பிரம்மம் நிஷ்கிரியமாக ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது நம்முடைய நமஸ்காரத்தை மட்டும் ரிசீவ் பண்ணிக்கொள்ளுமா என்ன? ஆகையால் அதை நமஸ்கரிப்பதில் அர்த்தமில்லை என்று பார்த்தோம். திரிமூர்த்திகளை நமஸ்கரிக்கும் தேவை நமக்கில்லை. பிரம்மத்துக்கு நம் நமஸ்காரம் தேவையில்லை. அப்போது குரு பிரம்மம் என்றால் அவரை ஏன் நமஸ்காரம் பண்ணணும்? சரி, குரு ஒரு விதத்தில் திரிமூர்த்திகளாக இருந்தாலும் அவருக்கு நாம் நமஸ்காரம் பண்ணவும் நிறைய நியாயம் இருக்கிறது என்று பார்த்தோம் அல்லவா? அதே போல இங்கேயும் இருக்குமோ? ஆமாம், அப்படித்தான். எப்படி என்றால் நிதர்சனமாகவே தான் தெரிகிறதே. குரு பிரம்மமானாலும் நமக்கு எட்டாமலாயிருக்கிறார். எந்த காரியமும் இல்லை, எதையும் தெரிந்து கொள்வதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை, தள்ளுவதும் இல்லை என்றெல்லாம் நிஷ்கிரியமாகவா அவர் இருக்கிறார்? எட்டாத அந்த நிஷ்கிரியமேதானே நமக்கு எட்டியே ஆக வேண்டும் என்று இப்படி ரூபம் எடுத்துக்கொண்டு இந்த கிரியாலோகத்தில் இத்தனை செய்கிறது. அதனால் பிரம்மமாகவே இருக்கிற பிரம்மத்துக்கு நமஸ்காரம் வேண்டாம் தான் என்றாலும் குருவாக இருக்கிற பிரம்மத்துக்கு சரியாக சொன்னால் அதே பிரம்மம் குருவாக வந்துள்ள போது அனந்த கோடி நமஸ்காரமும் பண்ணத்தான் வேண்டும். பிரம்மமாக இருப்பதோடு அப்படியே ஹாயாக இருந்து விடாமல் குருவாகி இப்படி நம்முடைய இத்தனை கோணமானாவையும் நேராக்க வேண்டும் என்று வந்திருக்கும் கருணைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும்.